கல்வி இல்லாத மாணவனின் வாழ்க்கை துடுப்பில்லாமல் படகில் பயணம் செல்வ செல்லும் செயல். அரசு பள்ளிகளில் சேர்ப்பதற்கு சில பெற்றோர்கள் தயங்குகிறார்கள். பெரும் தலைவர்கள் அனைவரும் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களாகவே இருக்கிறார்கள். அரசு பள்ளிகளில் அனைத்து சலுகைகளையும் அரசாங்கம் மற்றும் தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர் அனைவருமே வந்து பள்ளியில் சேர்த்தாச்சுன்னா அவங்களோட உயர்கல்வி வரைக்கும், அவங்க கல்லூரி முடித்து பட்டப்படி பட்டம் வாங்குற வரைக்கான உதவிகள் அனைத்தும் செய்யறதுக்கு எல்லாருமே தயாராக இருக்காங்க. நீங்கள் குழந்தைகளை வந்து உங்களுக்கு நான் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, நீங்கள் குழந்தைகளை கொண்டு வந்து ஸ்கூலில் மட்டும் சேர்த்துருங்க. அவங்களோட எதிர்காலத்தை நிர்ணயித்து அவங்க நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்கு அரசாங்கம் மற்றும் பொது நிறுவனங்கள் அனைத்துமே தயார் நிலையில் இருக்குது.
கோவையில் மாநகராட்சி பள்ளிகளுக்கு முன்மாதிரியாக திகழும் வகையில் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு பட்டமளிப்பு விழா. கோவை சரவணம்பட்டி கந்தசாமி நகர் பகுதியில் உள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளி ஆண்டு விழா மற்றும் பட்டமளிப்பு விழா வட்டார கல்வி அலுவலர் ரமேஷ் பாபு மற்றும் மாநகராட்சி மேற்பார்வையாளர் சிவசாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. ஆண்டு விழாவினை முன்னிட்டு மாணவ செல்வங்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டி, நடனப் போட்டி, கையெழுத்துப் போட்டி, ஓவியப் போட்டி, சிலம்பம், கோலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. மேலும் மழலை செல்வங்கள் விடுமுறை எடுக்காமல் வருகை புரிந்த குழந்தைகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கும் நிகழ்ச்சிகளும் அரங்கேறியது. முன்னதாக இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்த அனைவரையும் பொறுப்பு தலைமை ஆசிரியர் மெர்சி கிறிஸ்டினா ஹேப்சிபா வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் தொடர்ந்து பள்ளியின் உதவி ஆசிரியர் காயத்ரி ஆண்டறிக்கை வாசித்தார். நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள் கதிர்வேல்சாமி, ஜி வி நவீன்குமார், மோகன்ராஜ், சமூக ஆர்வலர் விஜயகுமார், ரத்தினகிரி கோவில் தலைவர் புகழேந்தி, ஏ ஆர் ரவி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்கள் வழங்கினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வாக ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற குழந்தைகளுக்கு கல்லூரியில் நடக்கும் பட்டமளிப்பு விழா போல் கருப்பு அங்கி அணிவித்து சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்து விழாவினை சிறப்பித்தனர். இதுகுறித்து பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கையில், எங்களது பள்ளியில் ஐந்து மாணவர்கள் தான் பயின்றனர். தற்போது நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வருகின்றனர். குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. இப்பகுதியில் வாழும் மக்கள் தங்களது குழந்தைகளை அரசு பள்ளிகளில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் குழந்தைகளுக்கு அனைத்து கல்வி திறன்களை கற்றுக் கொடுக்கின்றோம். மேலும் மாநகராட்சி பள்ளிகளில் முன்மாதிரியாக கந்தசாமி நகர் மாநகராட்சி பள்ளி திகழ வேண்டும் என்ற நோக்கில் குழந்தைகளுக்கு பட்டமளிப்பு நடத்தியுள்ளோம் என்று தெரிவித்தனர்.
வணக்கம். எனது பெயர் ரமேஷ் பாபு, சர்க்கார் சாமக்குளம் ஒன்றிய வட்டார கல்வி அலுவலர். இன்று மாநகராட்சி ஆரம்ப பள்ளி கந்தசாமி நகர பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பள்ளியானது ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இரு ஐந்து மாணவர்களுடன் ஆரம்பிக்கப்பட்டு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறார்கள். இப்பள்ளியின் ஆசிரியர் திருமதி மெர்சி அவர்களுடைய சீரிய முயற்சியும் மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் மேற்பார்வையாளர், கவுன்சிலர்கள் அவர்களுடைய சீரிய முயற்சியின் காரணமாக உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஒரு கூடுதலாக ஒரு வகுப்பறையும் மற்றும் ரேக் அமைப்பின் மூலமாகவும் பாஷ் கம்பெனியின் முயற்சியினாலும் பேவர் பிளாக் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இன்று ஆண்டு விழாவில் சிறப்பான செய்தியாக ஐந்தாம் வகுப்பு நிறைவு செய்த ஆறாம் வகுப்பிற்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்காக பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இது ஒரு முன்மாதிரியாக செயல் செயல்பாடாகும். இதே போல பிற அனைத்து கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் இப் இவ்வாறு செயல்பட்டால் மா மாணவர்களுக்கு மிகவும் ஊக்குவிப்பு விதமாக அமையும். இப்பள்ளியின் ஆசிரியர்களுக்கும் எஸ்எம்சி உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் அங்கன்வாடி மற்றும் சுற்றுச்சுவர் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று பள்ளியின் நிர்வாகம் சார்பில் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைக்கிறோம் என்றும் தெரிவித்தனர். நான்காவது வார்டு கவுன்சிலர் கூறுகையில், இவர்களது கோரிக்கையை மாமன்ற கூட்டத்தில் அறிவித்து மேயர் ரங்கநாயகி அவர்களின் உதவியோடு நிச்சயமாக செய்து கொடுக்கப்படும் என்று தெரிவித்தார். சமூக ஆர்வலர் விஜயகுமார் கூறுகையில், இப்பகுதி மக்கள் வறுமையின் காரணமாக குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் இருக்காதீர்கள். குழந்தைகளின் எதிர்காலம் கருதி தமிழக அரசு குழந்தைகளுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மேலும் பல தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் குழந்தைகளுக்கான அனைத்து விதமான உதவிகளையும் செய்து வருகின்றனர். எனவே நீங்கள் குழந்தைகளை கண்டிப்பாக பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என்று மிக கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி அதிகாரிகள், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், அப்பகுதி பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
எங்களுடைய பள்ளியானது இந்த வருஷம் பார்த்திங்கனாக்கா மூன்றாவது ஆண்டு விழா. இந்த பள்ளி தொடங்கி இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இது வந்து மூன்றாவது ஆண்டு விழா மிக சிறப்பாக இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வருடத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய மாணவர்களுடைய பட்டமளிப்பு விழா. எங்களுடைய மாணவர்கள் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா காலேஜில் போய் தான் பட்டம் வாங்குவாங்க. ஆனால் இந்த வயசில் ஐந்தாவதுலேயே பத்து வயதுலேயே வந்து அவர்கள் பட்டம் வாங்குறது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களோட மாணவர்களுக்கு வந்து இப்படி ஒரு ஒரு வாய்ப்பை வந்து கொடுப்பதற்கு வந்து நான் பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்காக எனக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய வட்டார கல்வி அலுவலர், என்னுடைய மாநகராட்சி மேற்பார்வையாளர் மற்றும் என்னுடைய நண்பர்கள், இன்னுமாக இந்த பள்ளிக்கு உறுதுணையாக இருந்ததான திரு மோகன் சார், திரு விஜய் சார், இன்னுமாக பள்ளியினுடைய பக்கத்தில் இருக்கிறதான ரத்னகிரி கோயில் இருக்கிறதான தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த நேரத்தில் வந்து நான் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஸ்கூல் வந்து மேலும் வளர்ச்சி அடைவதற்கு நம்மளுடைய மாநகராட்சியில இருந்து எங்களுக்கு வந்து நிறையா உதவிகள் நான் கேட்டிருக்கிறேன். அதுவும் வந்து எனக்கு கூடிய சீக்கிரத்தில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் நாங்கள் என்ன கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சு தெரிவிக்காமல் உடனடியாக அந்த காரியத்தை எங்களுக்கு கொடுத்தாங்க. எங்கள் பள்ளி வளர்ச்சி அடைவதற்கு என்னோடு அனைவரும் உறுதுணையாக இருந்து இன்னும் மேலும் மேலும் இந்த பள்ளி வந்து வளர்ச்சி அடைய செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.